Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு அழகான ப்ளவுஸ்க்குள்ளே ஸ்லீவ்ஸ்குள்ளே டிசைன் தான். ஸோ அதுக்காக பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு ஃபேப்ரிக் எடுத்திருக்கேன். அது இது வந்து லைனிங் ஃபேப்ரிக். இதுக்குள்ள மெஷர்மெண்ட் என்னென்னா, ஹைட் வந்து இந்த மாதிரி செவன் இன்ச் எடுத்திருக்கேன். விட்த் வந்து எயிட் அண்ட் ஹாஃப் இன்ச். மேலேருந்து ஒரு த்ரீ இன்ச் கீழே மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கேர்வாக க்ராஸ் அப்படி கர்வ் பண்ணி இப்படி கட் பண்ணிடணும். நம்ம ஸ்லீவ்ஸ் நார்மல் அப்படி கட் பண்ணுறோமோ அதே மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து இதோடைய லைனிங் ஃபேப்ரிக். இப்போ இதில் வந்து ஒரு டிசைன் மாதிரி பண்ணதுக்கு பாருங்கள், இங்கேருந்து ஒரு டூ அண்ட் ஹாஃப் இன்ச்சில் மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கீழே ஒரு த்ரீ இன்ச் மார்க் பண்ணலாம். மார்க் பண்ணிவிட்டு ஒரு இந்த மாதிரி லைன் ட்ரா பண்ணிக்கலாம். இது வந்து என்னென்னா, இந்த இடத்துல நம்ம வந்து சாரீக்குள்ளே இந்த மாதிரி பீஸ் கூட வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சாரியில் இப்போ ரெண்டு பார்டர் பார்டரும் சாரீ ஒரு கலர்னால் அந்த மாதிரி மேட்ச் பண்ணி கான்ட்ராஸ்ட்டாக பண்ணலாம். நான் இந்த மாதிரி கோல்டன் ஃபேப்ரிக்கை எடுத்திருக்கேன். ஸோ பாருங்கள், இது வந்து ஒரு ஃபோர் அண்ட் ஹாஃப் அஞ்சு கிட்ட எடுத்துக்கலாம் இதோடைய லென்த்து. விட்த் வந்து உங்களுக்கு எவ்வளோ சுருப்பு தேவையோ அதுக்கு தகுந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் அறு பதினாறு இன்ச் எடுத்திருக்கேன், சிக்ஸ்டீன் இன்ச் எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு நிறைய அப்படி கிட்ட கிட்ட நெருக்கமாக சுருப்பு வேணுன்னா கொஞ்சம் அதிகமாகனாலும் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணணும். கீழேயும் அந்த கேர்வில் அப்படி ஸ்டிச் பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், இப்படி ஸ்டிச் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு இதை அப்படி கட் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன இந்த மாதிரி கட்ஸ் கொடுத்துட்டு இதை திருப்பி எடுத்துக்கிடணும். பாருங்கள், இந்த மாதிரி திருப்பி எடுத்துகிட்டு இதுக்கு மேலே தேவைப்பட்டால் நம்ம ஒரு ஸ்டிச் போடலாம். இல்லைன்னா நல்லா அயன் பண்ணிட்டோம்னாலும் நம்ம அது நல்லா ஸ்டிஃபாக நின்றுக்கிடும். நான் வந்து மேலே ஒரு ஸ்டிச் போட்டுட்டேன். பாருங்க, இந்த மாதிரி இதை ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஃபேப்ரிக்கில் வந்து ஒரு சின்ன சின்ன ப்ளீட்ஸ் மாதிரி கொடுக்கணும்.
பாருங்கள், மேலே இந்த மாதிரி ப்ளீட்ஸ் கொடுக்கணும். அதே மாதிரி கீழேயும் அந்த துணியை ஃபோல்ட் பண்ணிவிட்டு கீழேயும் ஒரு ஸ்டிச் இப்படி போட்டு ப்ளீட்ஸ் கொடுத்துடணும். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து அந்த ஜாயினில் கரெக்டாக வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஜாயின் பண்ணி இப்படி கரெக்டாக இப்படி வச்சுட்டு ஜாயின் பண்ணிவிட்டு மேலே நம்மளுக்கு இதை அப்படி வச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்படி மேலே கர்வாக ஸ்டிச் பண்ணிவிட்டு மேலே உள்ள ஃபேப்ரிக்கை கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்படி ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம அந்த எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக்கை அப்படி கட் பண்ணிட்டோம். பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக ஸ்டிச் பண்ணியாச்சு. இதில் வந்து இந்த எட்ஜில் வந்து இந்த மாதிரி கோல்டன் லேஸ் வச்சு அந்த ஸ்டிச்சை கவர் பண்ணுற மாதிரி இப்படி வச்சிடலாம். பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், கரெக்டாக அதுக்கு மேலே இப்படி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்படி ஸ்டிச் பண்ணிவிட்டு பார்க்கறதுக்கு பாருங்கள் நல்லா பஃப்பாக நல்லா வந்திருக்குது. கீழே வந்து இந்த மேலே கொடுத்துருக்க அந்த ஃபேப்ரிக்கே கீழே பட்டி மாதிரியும் கொடுக்கலாம், இல்லைன்னா லேஸ் கூட கீழே வைக்கலாம். நான் மேலே வந்து நான் இந்த மாதிரி ஒரு பட்டன் செஞ்சுருக்கேன். இந்த பட்டன் இந்த ஃபேப்ரிக்லேயே செஞ்ச பட்டனு. பாருங்க, இப்போ இந்த மாதிரி கீழேயும் இந்த லேஸ் கொடுக்கலாம். நான் வந்து இப்படி சென்டரில் இந்த மாதிரி இப்படி லேஸை வைக்க போகிறேன். பார்க்கறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். இப்படி லேஸ் வச்சுட்டு அந்த சென்டரில் அந்த பட்டன் வைக்கலாம். மேலே இந்த கோல்டன் ஃபேப்ரிக் கொடுத்துருக்க மாதிரியே கீழேயும் அந்த கோல்டன் ஃபேப்ரிக்கில் பட்டி கொடுத்தாலும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்கும். அந்த கோல்டன் கலரில் ஃபேப்ரிக் நம்ம கொடுத்துருக்க அந்த இடத்துல வந்து ப்ளவுஸ்க்குள்ளே அந்த மாதிரி சாரீக்குள்ளே கொஞ்சம் பீஸ் இருந்தால் அந்த மாதிரி வச்சு ஜாயின் பண்ணி தைச்சா பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கொடுத்தாச்சு.
பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த பட்டனை வந்து இப்படி சென்டரில், இது இந்த கோல்டன் கலருக்கு மேலே வைக்க போச்சில் அது பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த பட்டன் வந்து இந்த ஃபேப்ரிக்குள்ளதே தான் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நம்மகிட்ட பிளெயின் பட்டனில் இந்த ஃபேப்ரிக் அப்படி சுற்றி ஸ்டிச் பண்ணியாச்சுன்னா இந்த மாதிரி ரெடி பண்ணிடலாம். பாருங்க, இந்த மாதிரி சென்டரில் வச்சாச்சு. கீழே இந்த மாதிரி நீங்கள் கோல்டன் கலருக்குள்ளே லேஸ் கொடுத்தீங்கன்னா பார்க்கறதுக்கு இன்னுமே நல்லா நல்லாயிருக்கும். இதை வந்து நீங்கள் சென்டர்லேயே கூட வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ப்ளவுஸ் ஸ்லீவ்ஸ்குள்ளே டிசைன் தைச்சா ரொம்ப கிராண்ட் லுக்காக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். Sew with Sweety சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங். Thank you.